அபிராமி அந்தாதி எட்டாவது பாடல். சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடந்தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தாள் என் கருத்தனவே. பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட இந்த பாடலை பாட வேண்டும். பாடலின் பொருள்: அபிராமி அன்னை பேரழகானவள், என்னுடைய தந்தை சிவபெருமானின் துணைவி, என்னுடைய அகம் புறம் இரண்டிலும் உள்ள பாசத்தை போக்குபவள். சிந்துர வண்ணத்தினால் அன்றொரு நாள் மகிடன் என்ற அரக்கனின் தலைமேல் நின்று அவனை அழித்து அவனுடைய ஆணவத்தை போக்கியவள். நீல நிறத்தினள், எப்பொழுதும் கன்னியாயிருப்பவள். அவள் தன்னுடைய கையில் பிரம்மனின் கபாலத்தை கொண்டிருப்பவள். அப்பேற்பட்ட அபிராமி அன்னையின் மலர் போன்ற அவளுடைய பாதங்கள் என் கருத்தில் எப்பொழுதும் நிறைந்துள்ளது.